இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக bonda சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த bonda கூடவே இந்த மாதிரி கீரையை சேர்த்து சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தி. வாங்க எந்த கீரை சேர்த்து செய்ய போகிறோன்னு பார்த்துடலாம். இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு அதாவது கடலை மாவு எடுத்திருக்கேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த கீரை பேர் வந்து பார்த்தீங்கன்னா காசினி கீரைன்னு சொல்லுவாங்க. இது bonda போடுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காசினி கீரையை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் கூட உடம்புக்கும் நல்லதும் கூட. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே என்ன பண்ணலான்னா நல்லா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கீரை வாஷ் பண்ண இல்லைங்களா, அதிலே தண்ணி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிடுங்க மூடி போட்டு. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஆயில் நல்லா சூடான பிறகு இந்த மிக்சரை அதில் போட்டு எடுத்து பொரித்து சாப்பிட வேண்டியது தான். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு தேவையான சைஸில் சின்ன சைஸாவோ இல்லை பெரிய சைஸாவோ எப்படி பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட வேண்டியது தாங்க. நிறைய பேருக்கு இது மாதிரி கையில் எடுத்து விட கஷ்டமாக இருந்தால் ஒரு பிளாஸ்டிக் கவரில் முனையில் கட் பண்ணிவிட்டு மாவு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு முனையில் கட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு தேவையான சைஸ்க்கு வடை மாதிரி ரவுண்டாக வந்து உளுத்த வடை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வடை மாதிரி இல்லை அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் மாதிரி ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. நான் நெக்ஸ்ட்டு அது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். எப்போயுமே bonda இந்த மாதிரி வடை போட சொல்ல இது மாதிரி கொத்தாக இருக்கிற நீங்கள் ஜல்லடை கரண்டியில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சி ஈஸியாக இருக்கும். வடையோ போண்டாவோ ஒரே சமயத்தில் ஒரு நாலஞ்சு வ பொருளை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேலையும் சீக்கிரமாக முடியும். அவ்வளோதாங்க, bonda ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.